வணக்கம், இது manushi channel Parimala Selvi. பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு. இதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்ட் ஃபைவ். அதாவது நம்ம இதுவரைக்கும் பார்த்துருக்குறோம், மனிதர் தோன்றிய காலத்துல ஆண்களும் பெண்களும் சமத்துவமா வாழ்ந்தாங்க, அங்க சமத்துவ நிலை இருந்தது, சமமாக மதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பெண்ணடிமைத்தனம் இல்லவே இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு அப்புறமா அந்த பெண்களிடம் இருந்த அந்த குழந்தை பெற்றெடுக்கும் ஆற்றல் அது வந்து ஆச்சரியமாக கருதப்பட்டதுனால பெண்கள் ஆண்களை விட ஒருபடி உயர்வாக கருதப்பட்டாங்க, பெண்களை தெய்வங்களாகவும் வழிபட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்பவும் ஆண் பெண் சமத்துவம் இருந்தது, அல்லது பெண் அடிமைத்தனம் இல்லை அப்படிதான் சொல்ல முடியும். அதுக்கு அப்புறமா இந்த நாடோடிகளாக வாழ்ந்த இந்த காலகட்டத்துல அவர்கள் வந்து உணவை சேகரிப்பதற்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அங்கே ஏற்கனவே இருந்த மனித அந்த இனக்குழுக்களுக்கு இடையில வந்து மோதல்கள் உண்டாயிற்று, சின்ன சின்ன சண்டைகள் உருவாயிற்று. அப்ப எதிரிகளை கொன்று அவர்கள் அந்த இடத்துல இருந்த அந்த உணவை சேகரிக்க தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது கடைசியில் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, பெண்கள் பெண்கள் வந்து குழந்தைகளை மனித ஆட்களை பெற்றெடுக்கிறதுனால நம்ம குழுக்கு வந்து நிறைய ஆட்கள் வேணும் அப்படின்னா பெண்களை கொல்லக்கூடாது, எதிரிகளில் உள்ள பெண்களை கொல்லக்கூடாது, அவர்களை அடிமைகளாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஆட்களுக்கு ஆட்களும் கிடைக்கும், வேலைக்கு வேலையும் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி பெண்களை முதன்முதலாக அவர்கள் அடிமைகளாக்கி கொண்டார்கள். அந்த நாடோடிகளாக வாழ்ந்த அந்த காலத்திலேயே உணவை சேகரிக்கிறதற்காக அல்லது உணவை தக்க வைப்பதற்காக சண்டைகள் நடக்கும்போது அந்த பெண்கள் வந்து அதிகமாக இருந்த குழுக்கள் தோல்வியை தழுவுனதுனால பெண்கள் பாரமானவர்களாக கருதப்பட்டாங்க. இப்பதான் முதல் முதலா சறுக்கல் உண்டாகுது, பெண்ணடிமைத்தனத்தின் ஒரு சிறிய விதை அங்கே தூவப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அப்புறமா விவசாயம் அது கண்டுபிடிக்கப்படுகிறது, விவச அதுல வளர்ச்சி வருகிறது. அப்போ அவங்களுக்கு வந்து நிலத்தை அல்லது இடத்தை பிடித்து அடக்குவது அதுதான் முக்கியமான ஒரு நோக்கமாக அந்த சமுதாயத்துல மாறிய போது பெண்கள் வந்து சண்டையிடுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் அல்லது அவர்கள் பலவீனமானவர்கள் என்ற கருத்து நிலைநாட்டப்பட்டது. சண்டையிடுவதற்கு தகுதியான ஆண்கள் அதிகமாக விரும்பப்பட்டார்கள். அப்ப அந்த சமுதாயத்துல பெண்ணடிமைத்தனம் அப்படிங்கிறது வந்து ஒரு அமைப்பு வடிவத்தை பெற்றது அந்த நில உடைமை சமுதாயத்துல. இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இந்த நில உடைமை சமுதாயத்துல எப்படியெல்லாம் அந்த பெண்ணடிமைத்தனம் ரொம்ப ஆழமாக வேரூன்றியது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே
அந்த சமுதாயத்தினுடைய நோக்கமே போரிட்டு இடத்தை பிடித்தெடுப்பது, இடத்தை அபகரிப்பது அப்படிங்கக்கூடிய நிலைமை உருவான போது போர்கள் அதிகமாக முக்கிய இடத்தை பெற்றது. அப்ப அதனால ஆண்கள் முக்கிய இடத்தை பெற்றார்கள். ஆண்கள் அந்த சமுதாயத்தின் தலைவர்களாக ஆண்கள் தான் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு நிலை இயல்பாகவே உருவாயிற்று. எல்லா ஆண்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலையும் பெண் இந்த பெண்கள் பலவீனமானவர்கள். அப்ப அந்த பலவீனம் இல்லாத நபர்கள் தான் தலைமை தலைவர்களாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் உருவாயிற்று. அப்போ அந்த பலவீனம் இல்லாத நபர்கள்னா யாரு? ஆண்கள். அப்போ ஆண்கள் தான் சமுதாயத்தின் தலைவர்களாகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் ஆண்கள் மனசுலையும் பெண்கள் மனசுலையும் ஒரு இயல்பானதாக, அது வேணும்னு ஒரு அப்படி திணிக்கப்பட்டதில்லை, ஒரு இயல்பான ஒன்றாகவே உருவாயிற்று. அப்படிதான் நிலக்கிழார்களும் ஆண்களாக இருக்கணும். அதே மாதிரி நிலக்கிழார்களை ஒருங்கிணைக்கக்கூடிய மன்னரும் ஆண் ஆணாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தியல் உருவாயிற்று. நமக்கு தெரியும், நாடோடிகளா அவங்க இருந்தபோது சொத்து எல்லாமே பொதுவாக தான் இருந்து, யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம் இல்லையா? அப்ப சொத்து வந்து தனிநபருடைய ஒரு இதாக ஒரு உரிமையாக இல்லை, தனிநபர்களுக்கு சொத்து இல்லை, பொதுவானதாக இருந்தது. அதே போல அவங்க வந்து அந்த உணவை சேகரிப்பதற்காக பயன்படுத்திய கருவிகள், இப்ப வேட்டையாடுவதற்கு பயன்படுத்திய கூரிய கற்களாக இருக்கலாம், இது போன்ற கருவிகளும் பொதுவானவையாக இருந்தது. எந்த ஒரு தனிநபருக்கு என்றும் என்று அது இருக்கவில்லை. ஆனா எப்போ அந்த உணவை சேமிக்கணும், அந்த சேமிப்பு உருவாகி அது வந்து தனிநபர் சொத்தாக மாறியதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காவே ஒரு இயல்பாகவே அந்த தனிநபருக்கு என்ன ஒரு ஆசை வருது, நான் இறந்த பிறகு இந்த சொத்தெல்லாம் யாருக்கு போகணும், எனக்கு பிறந்த ஒரு நபருக்கு போகணும் அப்படிங்கக்கூடியது வந்து ஒரு இயல்பாகவே அங்க உருவாகுது. அப்போ அந்த தனிநபர் தன்னுடைய தனக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு நபர் யாராக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னா ஆண்களாக இருக்கணும். ஏன்னா அந்த இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த சமுதாயத்தின் தலைவர்களாக நிலக்கிழார்களாக ஆண்கள் தான் இருக்கணும் அப்படிங்கக்கூடியது இயல்பாகவே உருவானதுனால இப்ப அந்த நிலக்கிழாராக போன்றவர்கள் நினைக்கிறாங்க, அவங்களுக்கு பிறகு அவங்க சொத்து அவர்களுடைய வழியில் அவர்களுடைய குடும்பத்தில் உரு அவர்கள் வழியாக உருவானவர்களுக்கு போகணும். அப்ப இதே ஆணாக இருக்கும்போது அந்த சொத்துக்கள் போய் சேரக்கூடிய ஆளும் ஆணாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுதான் வாரிசு அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தில் உருவாகுது. அப்போ தனிநபர் வந்து ஒரு அபகரித்து எடுத்த, பிடித்து எடுத்த அந்த இடத்தை தனக்கு பிறகு யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஆளும் வர்க்கம் சில ஒழுங்குகளை உருவாக்கிட்டு, அதுல ஒண்ணு வந்து அதுதான் வாரிசு. இப்போ நம்ம நிறைய சொல்லும் வாரிசு அரசியல் அப்படியெல்லாம் பேசுறோம். இது வந்து ஆண் வாரிசு, ஆண்கள் தான் வாரிசாக இருக்க வேண்டும், என்னுடைய சொத்து அந்த ஆணுக்கு தான் போய் சேர வேண்டும் என்கிற ஒரு ஒழுங்கு அங்கு உருவாயிற்று. அப்ப ஏன்னா அரசர்கள் என்ன நினைக்கிறாங்க, தனக்கு பிறகு தன்னுடைய இந்த இடத்தை ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்புல யார் வரணும் அப்படின்னா என்னுடைய மகன், எனக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு ஆண். ஏன்னா அந்த சமுதாயத்திலேயே தலைவர்கள் ஆண்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இயல்பான ஒன்றாக மாறிவிட்டதுனால அந்த வாரிசும் ஆணாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு இயல்பான ஒன்றாகவே மாறக்கூடிய அளவுக்கு அந்த ஒழுங்குமுறைகள் வகுக்கப்பட்டது. அதனால ஒரு அரசனுக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அந்த அரசு ஆளக்கூடிய அந்த ஆளக்கூடிய ஒரு அதிகாரமே தன்னுடைய வம்சத்திலிருந்து பறிக்கப்பட்டுவிடும் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு உருவாயிற்று. அதனால ஆண் வாரிசுகளை பெற்றெடுப்பதற்காக பல முயற்சிகள் நடைபெற்றன. ஆண் அரசர்கள் ஆண் வாரிசுகளை பெற்றெடுப்பதற்காக அதுக்காகவே பல திருமணங்கள் செய்து அந்த ஆண் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அரசியை தான் பட்டத்து ராணியாக அறிவிக்கிறது. இதெல்லாம் வரலாற்றில் நடந்த நிகழ்வுகள், உண்மை நிகழ்வுகள். அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் ஜான்சி ராணி லட்சுமி பாய். நமக்கு அந்த கதை எல்லாருக்குமே கதை இல்லை, அது வரலாற்று உண்மை, இது தெரிஞ்சிருக்கும். ஜான்சி என்ற இடத்தை ஆட்சி செய்யக்கூடியதுதான் அந்த ராணி லட்சுமி பாய். அதனாலதான் ஜான்சி ராணி லட்சுமி பாய்னு வருது. அவங்க வந்து திருமணம் ஆகி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு ஆண் வாரிசு மகன் பிறக்கிறார், தாமோதர் ராவ் அப்படின்னு பெயர் விடுறாங்க. அப்ப அந்த ஆண் வாரிசு பிறந்த உடனே அந்த ராஜாவும் ராணியும், ராணினா லட்சுமி பாய், இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் அவருடைய கணவர் அரசர் வந்து இவங்களை ராணின்னு சொல்லியிருந்தாலும் அந்த சமூகம் வந்து இந்த ராணியை ராணியாக, பட்டத்து ராணியாக அது வரைக்கும் அங்கீகரிக்கல. அந்த ஆண் குழந்தை பிறந்த பிறகுதான் இவங்களை வந்து பட்டத்து ராணியாக அந்த சமுதாயமே அங்கீக அங்கீகரிக்குது. அப்போ ஒரு ஆண் வாரிசு அது வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்பட்ட ஒரு இது. அப்ப அந்த மகன் நான்கு மாதத்திலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து போறார். அப்ப இறந்து போன உடனே இவங்களுக்கு ரொம்ப கவலை. அப்ப இவருடைய கணவரும் நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய சூழல்ல அப்ப இனி ஒரு வாரிசு இல்லாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்துல வந்து ஆண் குழந்தைகளை தத்தெடுக்கக்கூடிய பழக்கமும் இருந்திருக்குது. அந்த வாரிசு அதற்காகவே, வாரிசு உரிமையை கொடுக்கறதுக்காகவே. அப்படி இவங்க ஒரு குழந்தையை தத்தெடுத்திருக்காங்க. ஆனா அதை வந்து அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அங்க உள்ள சட்டப்படி அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அது ஏற்றுக்கொள்ளாததுனால இவங்க அந்த ஜான்சி அந்த இடமே இவங்க கையில இருந்து கைமாறி பிரிட்டிஷ் அரசுகிட்ட போயாச்சு. அதை மீட்டெடுப்பதற்காக தான் அவங்க அந்த தத்தெடுத்த குழந்தையும் பின்னாடி வச்சுட்டு போரிட்டு இருபத்தொன்பதாவது வயதிலேயே அவங்க வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து நமக்கு தெரிந்ததுதான். இது வந்து எதை சொல்லுது அப்படின்னா, இந்த நில உடைமை சமுதாயத்துல ஆண் வாரிசு என்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருந்தது அப்படிங்கிறத சொல்றதாதான் இந்த நிகழ்வு இருக்குது. அதே போல அந்த வாரிசு, ஆண் வாரிசு வந்து சிறுவனாக இருந்தா அந்த உரிய வயது வர்றது வரைக்கும் தான் அவனுடைய அந்த சிறுவனுடைய அந்த ஆண் வாரிசுனுடைய தாய் அல்லது சகோதரிகள் வந்து தற்காலிகமாக பதவியில இருக்க முடியும். ஆனா இந்த உரிய வயது வந்த உடனே அது சிறு இளம் இளைஞனாக அந்த ஒரு சிறு பருவமாக இருந்தாலும் அந்த ஆண் வாரிசு தான் நாட்டை ஆளக்கூடிய அல்லது இடத்தை ஆளக்கூடிய அதிகாரத்தை பெறக்கூடிய ஒரு வழக்கம், அது ஒரு மரபாக உருவாகியிருக்கு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த சமுதாயத்துல வந்து ஆண் மையம் பெற்ற ஒரு சமுதாயமா அது இருந்திருக்கு. இப்போ ஆண் மைய சமுதாயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஆண்களை மையப்படுத்தியே தான் உருவாயிருக்குது. அப்ப அதனால இயல்பாகவே ஆண்களை பெற்றெடுக்கக்கூடிய பெண்கள் ஒரு அசாதாரணமான மகிழ்ச்சியையும், அதே நேரத்துல பெண்கள் பிறந்தால் அந்த பெண்கள் வந்து அந்த பெண்களை பெற்றெடுக்கக்கூடிய பெண்கள் இயல்பாகவே மனச்சோர்வும் அடையக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி செல்லா காசு, அவர்கள் அரசியா இருந்தாலும் கூட அவங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த விதமான அதிகாரத்தையும் அல்லது அந்த ஒரு பதவியையும் ஒரு பட்டத்து ராணி என்ற உரிமையையும் அவங்க வச்சிருக்க முடியாத ஒரு சூழல். இப்ப இன்னைக்கும் நம்ம எவ்வளவோ படிச்சு முதலாளித்துவ சமுதாயம் இதெல்லாம் வந்தாச்சு, பெரிய உரிமைகள் அப்படியெல்லாம் இருந்தா கூட இன்னைக்கு கூட இன்னும் பெரும்பான்மையான குடும்பங்களில் பெற்றோர் வந்து ஆண்களை தான், ஆண் வாரிசை தான் வாரிசு என்று சொல்றதும் அவர்களை தான் வாரிசுகளாக அங்கீகரிப்பதும் இன்னமும் நடைமுறையில நம்முடைய பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்னா இருக்குது. இதெல்லாம் அப்ப அடிப்படையிலே இந்த கலாச்சாரம் எல்லாம் மாறணும். மாறுறதுக்கு எல்லாருமே முயற்சி செய்யணும். இதுக்கு பிறகு இந்த நிலவுடைமை சமுதாயத்துல பெண்ணடிமைத்தனம் அல்லது ஆண் மைய சமுதாயம் எவ்வாறு உறுதிப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதுக்கு இந்த வாரிசு, ஆண் வாரிசுகள் அல்லது வாரிசு உரிமை ஆண்களுக்கானது என்பது அதுக்கு எவ்வளவு உதவியாக இருந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். இதுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.